நாங்கள் உங்களுக்கு முதல்வர் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த இடத்துல சாயப்பட்டறை வேண்டாம்.
இப்பகுதியில் சுமார் 5 லட்சம் குடும்பங்கள் வாழ்கின்றனர். இது சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம். இந்த இடத்தில் ஜவுளி பூங்கா என்ற பெயரில் ஒரு சாய கழிவுகளை கொண்டு கொட்டும் அளவுக்கு 55 சாய பட்டறைகளை உருவாக்க திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
கிராசிங் சென்டர் 55.
இது வந்து சாயப்பட்டறை வந்தால் இந்த மக்களை முழுவதாக பாதிக்கும். அதனால் பல நோய்கள் உண்டாகும். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற இந்த மைன்ஸ் கற்கள் வந்து வெடிப்பு பாதையாக உள்ளது. இந்த மைன்ஸ் வந்து காவேரிப்பட்டினத்திலிருந்து காவேரி ஆற்று வரைக்கும் அந்த நெடுவுகளுக்கும் அந்த மைன்ஸ் வெடிப்பு உள்ளது. அதே போல் ஏற்காட்டிலிருந்து மேட்டூர் வரைக்கும் அந்த வெடிப்பு உள்ளது. அந்த மையப்பகுதி இந்த மைன்ஸ் கற்களாகும். இங்கு தண்ணி, சுத்தமான தண்ணி, நாம் குடிக்கும் தண்ணியோட அதுக்கு மேற்பட்ட சுத்தமான தண்ணி கிடைக்கின்றது. இந்த இடத்தில் குப்பை மேடு ஒன்று, குப்பை பூங்கா ஒன்று, குப்பை கொட்டும் அது என்னது
இதில் விநாயகம்பட்டியில்
இதே பகுதியில் செட்டிச்சாவடியில் குப்பை கிடங்கு வைத்தவர்கள் அதையும் அகற்ற வேண்டும்.
செட்டிச்சாவடி
எங்களுக்கு இந்த இடத்தை பாதுகாக்கப்பட்ட பூமியாக அரசு அறிவிக்க வேண்டும். இதில் எந்த நீங்கள் ஆராய்ச்சி செய்து இந்த மண்ணில் என்ன உள்ளது, இந்த கற்கள் என்ன உள்ளது, இந்த தண்ணீரில் என்ன ஆதாரம் உள்ளது தெரிந்து தயவு செய்து இதை பாதுகாக்கப்பட்ட இடமாக அரசு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அகிம்சை வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இதற்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து இங்கு சாய கழிவுகளையோ சாயப்பட்டறைகளையோ உருவாக்கக்கூடாது. அது அப்படி ஆனால் நாங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்கக்கூடும். இது மக்களுக்கு மட்டுமல்ல, விவசாயிகளுக்கும் பெரிய பாதிப்பை உண்டாக்கும். எனவே நீங்கள் இதை கைவிட்டு இங்கு மற்ற ஆக்கப்பூர்வமான தொழிலை மற்ற இடத்தில் செய்யுங்கள்.
ஆக்கப்பூர்வமான தொழிலை.
இதை வந்து பாதுகாக்கப்பட்ட பூமியாக அரசு அறிவிக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தண்ணி குடிநீர் கூட்டு.
சாயப்பற்ற வந்தால் இங்கிருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் அந்த மைன்ஸ் உள்ள போகுது தண்ணி நீர். நேற்று வந்து சயின்டிஸ்ட் வந்து சொல்லிட்டு போனாங்க, இங்கேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் தண்ணி போகுது. அந்த தண்ணி கிருஷ்ணகிரி வரைக்கும் பாதிக்கும். எங்கெங்கெல்லாம் தண்ணி யூஸ் பண்ணாங்களோ அங்கெல்லாம் பாதிக்கும். அது வந்து சேலம் மாநகரம் சுத்தம் பாதிக்கும். சேலம் தெற்கு பகுதி இப்பயே பாதிச்சுட்டு இருக்குது. அதுக்கே நாங்கள் வேறுபாட்டில் ஆர்ஓ சிஸ்டம் போட சொல்கிறோம், அதுக்கும் பண்ணல. விவசாயிக்கு சொல்கிறோம், விவசாயிக்கு பட்ஜெட்டுக்காங்க. விவசாயிக்கான எந்த பட்ஜெட்டும் எங்களுக்கு பயன் இல்லை. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் அழுகி போச்சு. 100 நாள் வேலையை வந்து விவசாயம் அழிஞ்சு போச்சு. இப்போ வந்து இங்கே தண்ணி சுத்தம் இல்லை, அதனால் நோய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அதிகம் கேன்சர் நோய் அங்கே தான். ஆனால் விழுப்புரம் உள்ள மாவட்டம் நல்லா படித்த மாவட்டம் இருந்தாலும் கூட அங்கே வந்து ஈரோட்டில் அதிக கேன்சர். இதை வந்து கவர்மெண்ட் கண்டுக்கிறதே இல்லை. மேலும் மேலும் நீங்கள் அரசுக்காக என்ன மக்கள் பயன்படுறீங்களோ அதுக்கான வேலையை செய்யணும். மக்களுக்கு எதிர்ப்பு எது செஞ்சாலும் உங்களுக்கு ஆபத்தாக தான் முடியும். இன்றைக்கி வேணால் நல்லா இருக்கலாம், இலவசங்க பேர எல்லாமே நல்லா இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு என்னைக்கு ஆபத்து ஆபத்து தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து சாயப்பட்டறை கொண்டு வரக்கூடாது.
இதை இப்படியே கைவிட்டால் நாங்களும் எங்கள் அமைதியாக எங்கள் வாழ்க்கை பார்த்துக் கொள்வோம். இல்லை என்றால் இது கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய இருக்கும். இங்கு கடுமையாக இருக்கும். இது மக்களை குடும்பத்தோடு குடும்பத்தோடு இங்கே அழைத்து வந்து எல்லாம் உட்கார வச்சு இது பெரிய இது வந்து பிள்ளையார் சொல்லி தான் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு மினிஸ்டர் வரதா இருந்துச்சு, அதுக்காக தான் வந்தோம். இன்னைக்கு மினிஸ்டர் வரலன்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. சந்தோஷம், மனு கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணியிருந்தோம். அது வந்து இல்லை, அவங்க வரல. ரெண்டாவது, இது நல்ல தண்ணி, நல்ல இடம், நல்ல உழைப்பாளர்கள் மிகுந்த பகுதி, நல்ல மக்கள் வாழக்கூடிய பகுதி. இது அமைதி காக்கணும். இதை விட்டுட்டு நீ வந்து ஒரு 4-10 குடும்பத்தை சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக இந்த இதை திட்டத்தை கொண்டு வரக்கூடாது.
என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ரைட்டுங்களா? எங்க எவ்வளோ எவ்வளோ காஞ்சி போன பூமியெல்லாம் இருக்குது. இது சம்பந்தமா நாங்கள் அடுத்த பொதுநல வழக்கு கொண்டு போகிறோம். அதனால ஒவ்வொன்றும் விஷயம் இருக்குது.
என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அதனால?
அதாவது தோல் நோய் வந்துடுங்க, கேன்சர் வந்துடுங்க, அதாவது மன நலம் பாதிக்குங்க.
கேன்சர்
இதுக்கு வந்து ஒரே எடுத்துக்காட்டு, பெருந்துறை சிப்காட்டில்
ஆதாரம்
போய் நீங்களே போய் விசாரிங்க. நீங்களும் இங்கே தான் குடிக்கிறீங்க. தண்ணி இங்கே இருந்தால் சேலத்துக்கு முக்கியம், நல்ல தண்ணி போகுது. இது அதாவது
ஆடு மாடெல்லாம் செத்துடும்.
மேட்டூர் தண்ணியோட இந்த தண்ணி அவ்வளோ தூய்மையான தண்ணி நீ கண்டுபிடிங்க. நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ரைட்டா? இங்கே வந்து டிடிஎஸ் வந்து அளவு கம்மி, எல்லாமே இருக்குது.
தகவல் அறிக்கை எங்கிட்ட இருக்கு.
ஸோ வந்து அவ்வளோ மோசம். நல்ல இடத்த வந்து நீங்கள் வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த மக்களை வந்து சாவடிக்காதீங்க.
இங்க வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா படிவு பாறைகள் மாதிரி இந்த இங்க இது இருக்கிறதுனால இந்த தண்ணி எடுத்து நாங்கள் சாப்பாடு செஞ்சோம்னா வெள்ளை வெளியேறுன்னு வரக்கூடிய இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு சாயப்பட்டறை கொண்டாடுறேன்னு சொல்லி அவசர அவசரமாக முடிவெடுத்து 2021லையும் 23லையும் இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சு அது வரைக்கும் முன்னாடி ஜவுளி பூங்கானா மக்களுக்கு பயன்படுற ஒரு பூங்காவாக இருக்கணும் ஒழிய 50 குடும்பத்துக்கு பயன்படுற குடும்பமாக இருக்கக்கூடாது. இதை மற்ற 2 லட்சம் பேர் இங்கே தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சந்தோஷம். ஆனா இந்த இடத்துல இது வந்து சேலத்துக்கே தலைமையான பகுதி. இந்த இடம் இங்கே வந்து தண்ணி வந்து அப்படியே எல்லாமே இறக்கமான பகுதி. இந்த பக்கத்துல வந்து யார் எந்த முதலாளியுமே வந்து சொல்றபடி நடந்துக்கிற இது யாருக்குமே கிடையாது. இது வந்து நாங்க வந்து அவருடைய இங்க இப்ப பொய்யான ஒரு அறிக்கையை வந்து ஒரு விளம்பரமா கொடுத்துருக்காரு. அவருடைய மில்லுலையும் நீங்க இப்ப சுத்தி வட்டத்துல 2600 டிடிஎஸ் இருக்குது. இன்னைக்கு சூழ்நிலையில இங்க வந்து நீ செக் பண்ணீங்கன்னா 180 to 250 தான் இங்க இருக்கும். அதாவது இங்க இருக்கிற மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு பத்தல, இல்லைன்னா இந்த இடமே கொள்ளாது. என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து இங்க துணியெல்லாம் வந்து சந்தைப்படுத்துவாங்க. இப்ப பாருங்க, நம்ம செவப்பட்டையெல்லாம் வந்து சந்தைப்படுத்துறாங்க ஈரோட்ல. அதே மாதிரி நம்ம ஈரோட்லயும் வந்து துணி சேல்ஸ் பண்றதுக்குன்னே இடம் ஒதுக்கி இருக்காங்க. அந்த மாதிரி தான் இங்க வரும்னு எங்க எல்லாருமே ஏமாந்து இந்த மாதிரி எங்களை ஏமாத்தி இந்த நாசகார திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த இதெல்லாம் சுற்றுலா மக்கள், இதெல்லாம் காசு கொடுத்த கூட்ட இல்ல. இந்த மக்களே விழிப்புணர்வோடு இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு அரசாங்கமே தெளிவிச்சிருக்குது. அவங்களுக்கு எங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மேலும் மேலும் இங்க வந்து எந்த விதமான கட்டுமான தொழிலையும் ஆரம்பிக்க கூடாதுங்கிறது. அப்படி ஆரம்பித்தால் எங்களுடைய போராட்டம் தொடரும்.